ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவானது சற்று தாமதமாக வெளியாகிறது. கடந்த வாரம் வேலூர் மறைமாவட்ட குருக்களுக்கு தியானம் கொடுக்க சென்றிருந்த காரணத்தாலும் என் தொண்டை சரியாக இல்லாத காரணத்தினாலும் இந்த பதிவு தாமதமாகிவிட்டது. அதற்காக வருந்துகிறேன். வரக்கூடிய நாட்களில் புதன் அல்லது வியாழக்கிழமைகளில் இந்த பதிவு வெளியாகும் என்பதை உறுதிபட உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுத்துக் கொள்ளுங்கள். நன்றி. அன்புமிக்கவர்களே, நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனையை பார்க்க இருக்கிறோம். இந்த நாளின் முதல் வாசகம் பழைய ஏற்பாடு இறைவாக்கினர் ஆமோஸ் நூல் எட்டாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்கள். ஏழைகள் படும் இன்னல்களை பட்டியலிட்டு ஏழைகளுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அநீதம் செய்கிறவர்கள் தண்டனை பெறுவார்கள், கடவுள் பொறுக்க மாட்டார் என்பதனை அந்த வாசகம் கோடிட்டு காட்டுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு முடிய உள்ள வசனங்கள். அதில் நாம் அனைவருக்காகவும் இறைவேண்டல் புரிதல் வேண்டும். ஏனென்றால் அனைவருடைய மீட்புக்காகவும் இயேசு தன் இன்னுயிரை நமக்கு தந்திருக்கிறார். உலக மக்கள் அனைவருக்கும் கடவுள் ஒருவரே, இயேசு கிறிஸ்துவே மீட்பர். ஆகவே இறைவனது மீட்பு திட்டத்தை செயல்படுத்துவதில் திருத்தூதர் பவுல் தூதுவனாக போதகனாக பணியாற்றியதைப் போல நாமும் பவுலின் வழியில் நடக்க வேண்டும். அனைவருக்காகவும் மன்றாட வேண்டும். மீட்பின் திட்டத்தை பறைசாற்றும் திருத்தூதனாக விளங்க வேண்டும் என்கிற கருத்தினை இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் திரு லூக்கா எழுதிய நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று முடிய உள்ள வசனங்கள். இந்த நற்செய்தி ஒத்தமை நற்செய்தி நூல்களில் காணப்படவில்லை. மாறாக லூக்கா நற்செய்தியில் மட்டுமே காணப்படுவது ஒரு தனிச்சிறப்பு. இதற்கு முந்திய அதிகாரத்திலே ஆண்டுடைய இரக்கம் பற்றிய உவமைகளை நாம் பார்க்கலாம். மிகவும் குறிப்பாக காணாமல் போன ஆடு, காணாமல் போன நாணயம், காணாமல் போன மகன், இவ்வாறு உவமைகள் வாயிலாக கடவுளுடைய இரக்கத்தை ஆண்டவர் பேசி வருகிறார்.
லூக்கா நற்செய்தியில் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் முடிய ஆண்டவர் எருசலேமை நோக்கி ஒரு நெடிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தின் பாதையில் அவர் தன் சீடர்களுக்கு அவர் போதனை வழங்குகிறார். சீடத்துவம் பற்றி, பொறுப்பான பணியாளராய் இருத்தல் பற்றி, மேலும் செல்வத்தை பற்றி அவர்களுக்கு அவர் அறிவுறுத்துகிறார். லூக்கா நற்செய்தியில் செல்வத்தை பற்றிய எச்சரிக்கைகள் பல இடங்களில் வருகின்றன. பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய, பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்று, பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் முப்பது முடிய, மேலும் இந்த அதிகாரத்தின் இறுதியிலும் செல்வத்தை பற்றிய ஒரு எச்சரிக்கை நமக்கு விடப்படுகிறது. லூக்கா நற்செய்திக்கே உரித்தான ஒரு தனித்தன்மையில் இந்த பகுதியானது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நம் ஆண்டவர் இயேசுவின் ஓமைகளில் நல்ல சமாரியர், ஆயக்காரர், இந்த காணாமல் போன மகனின் தந்தை, மனம் மாறிய அந்த இளைஞன் போன்ற கதாபாத்திரங்கள் நமக்கு நல்ல வழிகாட்டிகளாக, படிப்பினைகளாக அமைகின்றன. காயமுற்று கிடந்தவனை கண்டும் காணாதவர் போல் வழி நடந்து சென்ற யூத குரு, யூத லேவியர் மற்றும் இறைவேண்டல் செய்ய சென்று சுய விளம்பரம் செய்து கொண்ட பரிசேயர், மேலும் இந்த இளைய மகனின் அண்ணன், அதாவது ஊதாரி தந்தையினுடைய மூத்த மகன் ஆகிய ஆகியோரும் இன்றைக்கு நாம் காணுகிற அந்த ஓமையில் வரக்கூடிய கண்காணிப்பாளன் இவையும் நமக்கு படிப்பினையாய் அமைகின்றன. கண்டனத்திற்கு உரியவர்கள், ஆனால் அவர்கள் படிப்பினையாய் அமைகிறார்கள். அந்த விதத்தில் தான் இன்றைய ஓமையை நாம் பார்க்கிறோம். முதலில் இன்றைய ஓமை என்ன? இன்றைய ஓமை முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர். இயேசு தம் சீடருக்கு ஒரு ஓமை சொல்லுகிறார். செல்வர் ஒருவர் இருந்தார். அவருடைய வீட்டு பொறுப்பாளர் ஒருவர், இந்த மேனேஜர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, சிஇஓ மாதிரி ஒருவர் இருந்தார். அவரிடத்திலே எல்லா கணக்கு வழக்குகளும் பொறுப்புகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருந்தன. அவர் தலைவருடைய உடைமைகளை பாழாக்கியதாக அங்கு ஒரு பழி சுமத்தப்படுகிறது. ஆகவே தலைவர் எஜமான் அவரை கூப்பிட்டு அவரிடத்திலே, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? ஆகவே உம் பொறுப்பில் உள்ள கணக்கு வழக்கை நீர் ஒப்படைத்து விடும், இனி நீ வீட்டு பொறுப்பாளராக இருக்க முடியாது என்று அவரிடம் கண்டிப்பாக கூறிவிடுகிறார். இப்பொழுது இந்த பொறுப்பாளர் உட்கார்ந்து யோசிக்கிறார். நான் பிச்சை எடுத்து வாழவும் தகுதியற்றவன், நான் வேறு விதத்திலும் வேலை செய்ய முடியாது, ஏனென்றால் என் உடல் அதற்கு இடம் கொடுக்காது, குனிந்து நெளிந்து என்னால் வேலை செய்ய முடியாது, ஆகவே நான் என்ன செய்யலாம் என்று அவர் யோசிக்கிறார். ஆகவே அவர் இங்கே ஒரு தகுதத்தனம் பண்ணுகிறார். என்ன?
இந்த எஜமானனுக்கு கடன் பட்டிருக்கிறவர்களை வர சொல்லி ஒவ்வொருவருடைய கடனையும் குறைத்து எழுதி அவர் ஒரு கணக்கை முடிக்கிறார். அதனால் இங்கே ஒரு திருட்டுத்தனம் நடைபெறுகிறது. அந்த செயல் நேர்மையான செயல் அல்ல. ஆனால் இந்த எஜமானன் அவரை கூப்பிட்டு இதையும் அறிந்து அவரை பாராட்டுவதாக இந்த பகுதி அமைகிறது. என்ன வசனத்தை பாருங்கள், வசனம் எட்டு. நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார் என்பதாகும். இங்கே அவர் செய்த இந்த நேர்மையற்ற செயல் பாராட்டு பெறவில்லை. ஆனால் அவர் பின்னால் வரக்கூடிய வசனம் அதை நமக்கு உறுதி செய்கிறது. ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். உலகத்துல எவ்வளவு வேகமா நடந்து கொள்றாங்க, எனக்கு வாழ வழி இல்லை, அப்ப நான் என்ன செய்யலாம் என்று சொல்லி அவர்கள் வந்து அந்த பணத்தை அவர்கள் வந்து குறைத்து எழுத வைத்து அவர்கள் பிழைத்துக் கொள்கிறார்கள். நாளைக்கு அவர்கள் தெருவில் போகிற பொழுது இந்த கடன் குறைத்து எழுதப்பட்டவர்கள் இந்த பொறுப்பாளருக்கு உதவி செய்யலாம், கடன் கொடுக்கலாம், அவரை வாழச் செய்யலாம் என்கிற கண்ணோட்டத்திலே இந்த கதையானது போகிறது. இது நமக்கு நெருடலை தருகிறது. இது என்ன, ஆண்டவர் இப்படி ஒரு பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொண்ட ஒரு பொறுப்பாளரை அவர் பாராட்டுகிறாரே என்று. அவர் அந்த பொறுப்பற்ற செயலை பாராட்டவில்லை. உலக பிரகாரமாக அவர் நடந்து கொண்ட அந்த முன்மதி, தான் எப்படியும் பிழைக்க வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்த அந்த முயற்சியை அவர் இங்கே பாராட்டுவதனை நாம் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே நமக்கு கேள்வி வருகிறது. இந்த கேள்விக்கான கலாச்சார வரலாற்று பின்னணியை அறிந்தால் நாம் இந்த கதை வருகிற சொல்லுகிற உண்மையினை நன்றாக புரிந்து கொள்வோம். யூதர்களுடைய வரவு செலவு கணக்கிலே அல்லது வணிகத்திலே அவர்கள் வந்து இந்த வட்டி எடுக்க முடியாது, கமிஷன் எடுக்க முடியாது. நேர்மையாக அவர்கள் வணிகத்தை செய்தல் வேண்டும். ஆகவேதான் அவர்கள் ஒரு பொறுப்பாளரை நியமித்து அவர் மூலமாக அந்த வணிகத்தை செய்கிறார்கள். பெரும்பாலும் இந்த பொறுப்பாளர்கள், இதைத்தான் விளக்க உரைகளில் போட்டிருக்கிறார்கள், என்ன செய்வார்கள், ஒரு பொருளை விற்கிற பொழுதோ கணக்கு எழுதுகிற பொழுதோ அதில் தங்களுக்குரிய பகுதி கமிஷன் சொல்றோம் இல்லையா, ரெண்டு பர்சன்ட் கமிஷன் இந்த வீடு இடங்கள் வாங்கி விற்கிற பொழுது வாங்கிக் கொள்கிறார்களே, அதை போன்ற அந்த கமிஷனை அவர்கள் தங்களுக்குரியதை அவர்கள் குறித்து வைத்திருப்பார்கள். ஒருவேளை இந்த இடத்திலே இந்த பொறுப்பாளர் அவருக்கு உரிய கமிஷனை கழித்துவிட்டு, சரி நீங்கள் இப்பொழுது எழுதுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆதலால் முதலாளிக்கு வர வேண்டிய கடனும் வந்துவிடும். அடுத்து இவர் விட்டு கொடுப்பதால் இவர் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு மற்றவர்கள் இவரோடு வணிகம் செய்வதற்கான வாய்ப்பும் ஏற்படும். ஆகவே இவர் விட்டு கொடுத்தது தனக்கு வர இருந்த லாபம். ஆகவே இவர் திருடவில்லை, இவர் ஏமாற்றவில்லை என்கிற ஒரு கண்ணோட்டமும் விளக்கத்தில் இருக்கிறது.
இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் இவர் முன்மதியோடு நடந்து கொண்டார் என்று இவர் இங்கே பாராட்டப்படுவதனை நாம் இந்த இடத்திலே அழகுபட பார்க்கிறோம். ஆகவே இந்த பகுதி நமக்கு சொல்ல வருகிற செய்தி என்ன? செய்தி என்ன? நாம் அனைவரும் ஆண்டவருடைய பொறுப்பு மிக்கவர்களாக இருத்தல் வேண்டும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் காலம், நேரம், பணம், செல்வம், தாலந்துகள், திறமைகள் இவைகளை கொடுத்திருக்கிறார். இவை அனைத்தும் கடவுளுக்கு சொந்தம். கடவுள் நமக்கு தந்தது, கடவுளால் நாம் பெற்றுக்கொண்டது. ஆகவே கடவுளுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அதைத்தான் இந்த பகுதி நமக்கு அழகுபட சொல்லித் தருகிறது. கடவுளுடைய அருளுக்கும் கடவுளுடைய பொருளுக்கும் நாம் கணக்கு கொடுக்கிறவர்களாய் இருத்தல் வேண்டும். இந்த வசனம் நமக்கு எபிரேயர் நான்கு பனிரெண்டு பதிமூன்றிலே அழுத்தமாக சொல்லப்படும். நாம் அவருக்கே கணக்கு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய சின்ன சின்ன சபைகள் வருகின்றன. இயேசு அழைக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நிற்கிறார், இயேசு விற்கிறார் என்று சொல்லி. ஆனால் இயேசு பார்க்கிறார் என்று சொல்லி ஒரு வகையில் ஒரு சபையை உண்டாக்க மாட்டேங்கிறான். இயேசு ஒரு சிசிடிவி கேமரா போல உங்களை பார்க்கிறார். நான்கு சுவர்களுக்குள் நீங்கள் செய்வதை பார்க்கிறார். உங்கள் நெஞ்சம் தீட்டும் சதிகளை பார்க்கிறார். உங்களுடைய கண்ணோட்டங்கள், எண்ணங்கள் நேர்மையாய் இருக்கிறதா என்பதை இயேசு பார்க்கிறார். ஆகவே கணக்கு கொடுக்கிறவர்களாய் நாம் இருத்தல் வேண்டும். அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அருளுக்கு மட்டுமல்ல, அவர் நம்மிடத்தில் கொடுத்திருக்கிற பொருளுக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக, கிறிஸ்தவ சீடர்கள் எனப்படுகிறவர்கள் அவர்கள் வந்து முதலாளிகள் அல்ல, அவர்கள் பொறுப்பாளர்கள். They are not the owners, they are the managers. அந்த ஒரு கருத்தினை இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. நம்மிடத்தில் வந்து செல்லுகிற செல்வமாக இருக்கட்டும், நம்மிடத்தில் இருக்கிற தாலந்துகளாக இருக்கட்டும், நாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்களாக இருக்கட்டும், செல்வாக்காக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது அதற்கு நாம் வந்து பொறுப்பாளர்கள். இந்த கருத்தினை நாம் உள்ளத்தில் இருத்துதல் வேண்டும். இந்த உலக செல்வங்களை நாம் முன்மதியோடு நாம் செயல்படுத்துதல் வேண்டும். இயேசு அந்த மனிதர் ஓரளவு துர்மாதிரியாய் நடந்து கொள்ளுகிறார். அதை வந்து அவர் இங்கே கண்டனம் செய்யவும் இல்லை. ஏனென்றால் நான் உங்களுக்கு கொடுத்ததை போன்ற ஒரு விளக்கம் அன்றைக்கு இருந்திருக்க வேண்டும் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே அவர் முன்மதியோடு நடந்ததை போன்று நாமும் விவேகத்தோடு, ஞானத்தோடு, முன்மதியோடு நாம் நடக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், செல்வாக்கு, அறிவு, அனுபவம் இவற்றை கொண்டு நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல் வேண்டும். இறையாட்சியை நாம் கட்டி எழுப்புதல் வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது.
இந்த உவமையில் அடுத்து நாம் பார்க்கின்ற ஒரு ஆழமான இறையியல் கருத்து என்னவென்றால், இந்த பொறுப்பற்ற பொறுப்பாளர் இருக்கிறாரே, அவர் மிக விரைவாக செயல்பட்டார். அவருக்கு கால் நேரம் கொடுக்கப்படவில்லை. உனக்கு கணக்கு முடிச்சாச்சு, நீ இப்பொழுது வந்து கணக்கு கொடு அப்படிங்கிறதே இந்த தீர்ப்பு, நீதி தீர்ப்பு, இறுதி நாள், ஆண்டவருடைய நாள் என்பதை சொல்வதைப் போலதான் அந்த வார்த்தை, அதனுடைய பிரயோகம், அதனுடைய ஓமை அடையாளம் நமக்கு வருகிறது. அவர் வந்து நேரம் அதிகம் கொடுக்கப்படவில்லை, கணக்கு கொடு அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் உடனே செயல்பட்டார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்தவர்கள், இயேசுவினுடைய சீடர்கள் அனைத்திலும் விரைந்து செயல்பட வேண்டும். மிகவும் குறிப்பாக இறையாட்சிக்கு உரியவற்றிலே, விண்ணகத்துக்கு உரியவற்றிலே, மறுமை வாழ்வுக்கு உரியவற்றிலே அவர்கள் விரைந்து செயல்பட வேண்டும். மசமசவென்று சோம்பேறித்தனமாக அவர்கள் இருத்தலாகாது. நம் சீடத்துவ வாழ்விலே ஈடுபாட்டோடு நாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தினையும் அது நமக்கு சொல்லித் தருகிறது. கடைசி முடிக்கிற பொழுது இங்கே அவர் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. செல்வம் என்பது ஒரு கருவி, அது நம்மை ஆளும் எஜமானனாய் நாம் அதை விட்டுவிடவே கூடாது. பணத்திற்கு ஊழியம் செய்வது என்பது நம்மை அழித்துவிடும். அது கடவுளோடு நமக்குள் இருக்கிற உறவை அது முறிக்கச் செய்துவிடும். பணத்தை நாம் கையாளுவதில் கவனமாய் இருக்க வேண்டும். அனைத்து தீமைகளுக்கும் பண ஆசையே ஆணிவராக இருக்கிறது என்று பவுலடியார் நமக்கு சொல்லி தந்திருப்பதை இந்த இடத்தில் நாம் நினைவு கூறுவது நல்லது. ஆகவே நாம் பிறரன்பு பணிகளில் ஈடுபடுகிறவர்களாக, நீதியை விதைப்பவர்களாக இருத்தல் வேண்டும் என்று நாம் இங்கே கற்றுக்கொள்ளுகிறோம். இந்த இடத்திலே ஆண்டவர் அழகாக சொல்கிறார் பாருங்கள். பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு செய்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் அப்படியாக இல்லாமல் கடவுளை முதலாவதாக தேடுங்கள். மலைப்பொழிவிலே ஆண்டவர் சொல்லுவாரே, அனைத்திற்கும் மேலாக முதலாவது இறைவனையும் அவருக்கு ஏற்புடைய ஆட்சியையும் தேடுங்கள், பின்னர் உங்களுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் என்று. இந்த பகுதி நம்மை ஒரு சுய ஆய்வுக்கு அழைக்கிறது. நாம் எந்த அளவு ஆண்டவருடைய சீடர்களாக இருக்கிறோம்? எந்த அளவு செல்வத்தின் செல்வத்தை விட ஆண்டவரிடத்திலே அதிக பற்றுடையவர்களாக இருக்கிறோம்? எந்த அளவு செல்வத்தை கையாளுவதிலே நாம் வந்து உண்மை உள்ளவர்களாய் நேர்மை உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம்? கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் என்னுடைய வாழ்வு இருக்கிறதா என்பதாகும். அடுத்து நம்முடைய கைகளில் பணம் வருகிறது போகிறது, நாம் தாராளமாக நடந்து கொள்கிறோமா? அதில் இரக்கத்தை காட்டுகிறோமா? நாம் வந்து நட்புகளை அதனால் உருவாக்குகிறோமா? இல்லை என்றால் கஞ்சத்தனமாக சேமித்து சேமித்து வைக்கிறோமா? போதுமான அளவு தான தர்மம் செய்கிறோமா? இதெல்லாம் இங்கே கேட்கப்படுகிறது. ஏழைகளுக்கு நீதி வழங்குகிறோமா, இறங்குகிறோமா என்று சொல்லி. குருக்கள் பற்றிய இரண்டாம் வத்திக்கான் சங்க பதினாறு ஏடுகளில் ஒரு ஏடு இருக்கிறது. அந்த ஏடு இப்படியாக சொல்லுகிறது, ஆயர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன பார்த்து கொள்ள வேண்டும்? தங்கள் கீழே பணி செய்கிற குருக்கள் அவர்கள் வந்து போதுமான பணம் வைத்திருக்க வேண்டும். அந்த பணம் தான தர்மம் செய்வதற்கு, அன்பு பணிகள் செய்வதற்கு அவர்கள் கைகளிலே இருக்க வேண்டும். இதை ஆயர்கள் கவனிக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது. நமக்கு மேல ஒரு கண்காணிப்பாளன். நம்ம பல நேரங்கள்ல இடங்கள் வாங்கவும் அது வாங்கவும் இது வாங்கவும் தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு ஆயருடைய வேலை என்ன அப்படின்னா, குருக்கள் தான தர்மம் செய்கிறார்களா, இருக்கிற பணத்தை பகிர்ந்து கொள்கிறார்களா, பதுக்குகிறார்களா என்பதனை பார்க்க வேண்டும் என்று வத்திக்கான் சங்கம் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அடுத்து சின்ன காரியங்களில் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு திரைப்படத்துல வசனம் வரும், அஞ்சு காசு திருடினா குற்றமா? அஞ்சு காசு தானே, அஞ்சு காசை அஞ்சு லட்சம் பேர் திருடினா குற்றமா? ஐயோ எவ்வளவு பெரிய பணம் வருகிறது. அதுதான், அஞ்சு காசாக இருந்தாலும் சரி, ஐந்து லட்சமாக இருந்தாலும் சரி, நாம் உண்மை உள்ளவர்களாய் இருத்தல் வேண்டும். இந்த உலகத்துல ஊழல் இருக்கிறது, இந்த உலகத்துல அநீதம் இருக்கிறது, இந்த உலகத்துல வந்து அது புரையோடி போய் கிடக்கிறது. இந்த ஊழலும் இந்த பணத்தாசையும் சமய தலைவர்களிடத்திலும் அதிகமாக இருக்கிறது. அதையும் பல நேரங்களிலே நாம் தினத்தாள்களிலே பார்க்கிறோம், வாட்ஸ்அப் செய்திகளிலே பார்க்கிறோம். அது நமக்கு மிகுந்த மனவேதனையை தருகிறது. மிகவும் பொறுப்பில் இருக்கிறவர்கள் பொறுப்பற்ற தன்மையில் நடந்து கொள்கிற பொழுது நாம் வந்து வேதனைப்பட வேண்டியிருக்கிறது. ஒரு வரியில் நாம் சொல்ல வேண்டும் என்றால், கடவுளுக்கு முதலிடம், செல்வம் செல்வோம் என்று அது வந்து நிலையாமைதான். ஆனால் செல்வத்திற்கு கடவுளை நாம் நம்ப வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் செய்தியினை சீடத்துவ வாழ்வுக்கு இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்துச் சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்தி வசனம் அல்ல, இன்றைய நற்செய்தி வசனத்திற்கு பின்பகுதி, அதாவது பதினைந்தாம் வசனம், நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளர்களாக காட்டிக் கொள்கிறீர்கள், கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக் கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும் என்று லூக்கா அங்கே பின்னால சொல்லுவார். அந்த வசனத்திற்கு இணையான ஒரு முதல் வாசகம் இன்றைக்கு தேர்ந்தெடுத்து தரப்படுகிறது. அது என்ன? ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். அன்றைக்கு இஸ்ரேல் வடநாடு செல்வ செழிப்பு மிக்கதாய் இருந்தது. செல்வர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் இன்னும் நிறைய பேர் ஏழைகளாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, நசுக்கப்பட்டவர்களாக, வறுமையில் வாடுகிறவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆமோஸ் ஒரு சமூக நீதி இறைவாக்கினர். அவர் ஒரு இறைவாக்கினர் அல்ல, அவர் வந்து ஒரு ஆடு மேய்க்கிறவர். ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து வடநாட்டுக்கு அனுப்பி இறைவாக்குரைக்க சொன்னார். சமூகத்தில் நிலவும் அநீதங்களை கண்டு அவரால் சும்மா இருக்க முடியவில்லை. கோபம் கொப்பளிக்கிறது, வார்த்தைகள் வெடிக்கிறது. ஆகவே கடவுளுடைய இந்த கோபாக்கினையை அவர் இங்கே மிக அழகாக எடுத்துச் சொல்கிறார். வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். அவங்க என்னெல்லாம் செய்யறாங்க? அமாவாசை எப்பொழுது முடியும் அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். எதனால? அன்றைக்கு வந்து அமாவாசை நாட்கள் வந்து புனித நாட்களாக கருதப்பட்டன. அன்றைக்கு ஓய்வு நாட்களைப் போல வேலைகள் செய்யலாகாது. கோயில் குளத்துக்கு வழிபாட்டுக்கு மக்கள் செல்ல வேண்டும். எப்பொழுது இந்த அமாவாசை முடியும், அப்பொழுது வணிகத்தை தொடங்கி விடலாம், அப்பொழுது நாம் தானியத்தை விற்றுவிடலாம் என்று அவர்கள் அதிலே குறியாக இருக்கிறார்கள். எப்படி? நல்ல விலைக்கு விற்பதற்கு அன்னைக்கு ஒரு டிமாண்ட் ஆகி போயிரும். அதனால நல்ல விலைக்கு விற்பதற்கு. அடுத்து மரக்காலை சிறியதாக்கி எடக்கல்லை கனமாக்கி கள்ளத்தராசில் மோசடி செய்கிறீர்கள். இன்றைக்கு இந்த மோசடி எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது பாருங்க. அன்னைக்கு மிளகு வாங்க போனேன், மிளகுல வந்து பப்பாளி விதை கிடக்கிறது. அரிசி வாங்க போறேன், அதுல கல் கிடக்கிறது. இன்றைக்கு எல்லாம் வந்து போலி, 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 எல்லாத்திலும் போலி, சமயத்திலும் போலி, சமயவாதிகளிலும் போலி. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை. இங்கே அவர் ஏழைகள் மீது நடத்தப்படுகிற இந்த கொடுமையை அவர் தாக்குகிறார். வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாம், கோதுமை பதர்களை விற்கலாம், கோதுமைக்கு பதிலாக உமியை வித்துவிடலாம் என்று திட்டமிடுகிறீர்களே சொல்லிவிட்டது. ஏழாவது வசனம் அதான் மிக முக்கியம், இதுல நமக்கு புரிந்து கொள்ள வேண்டியது. ஆண்டவரின் ஆண்டவர் யாக்கோபின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகின்றார் அப்படின்னு இந்த வசனம் வருகிறது. அது என்ன ஆண்டவர் யாக்கோபின் பெருமை மீது என்று நாம் நினைத்து பார்க்கலாம். யாக்கோபின் பெருமை என்பது கடவுள் இஸ்ரேல் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை, கடவுளுடைய அன்பு, நீங்கள் என் பிள்ளைகள், நான் உங்கள் தந்தை, இந்த உரிமை, இந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சலுகை, கடவுள் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். நீங்கள் ஒழுக்க கேட்டாக நடந்தால், நீங்கள் ஏழைகளுக்கு எதிராக நடந்தால், ஐயோ நான் உடன்படிக்கை செஞ்சிட்டேனே, அவங்க கூட அன்பு செஞ்சிருக்கிறேனே, நான் அவனை காப்பேன்னு சொல்லியிருக்கிறேனே, அதை விட்டு கொடுக்கலாம் என்று அவர் நினைக்க மாட்டார். பிள்ளை என்றாலும் அவர் கண்டிப்பார், பிள்ளை என்றாலும் அவர் தண்டிப்பார். அதைத்தான் அழகாக சொல்லுகிறது வசனம் ஏழு, அவர்களுடைய இந்த செயல்களுள் ஒன்றை ஏனும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் கடவுள் நமக்கு விடுக்கிற க தண்டனையையும் கடவுள் நமக்கு கொடுக்கிற கண்டிப்பையும் வலியுறுத்தி சொல்லுகிறதே, அதைத்தான் இந்த பகுதி அழகுபட நமக்கு எடுத்து சொல்லித் தருகிறது. ஆகவே சீடர்களாக இருக்கிறவர்கள் ஏதோ கோயில், குளம், பரிசுத்தம், பரலோகம், மக்களை விட்டு ஒதுங்கி இருத்தல், ஆடல் பாடல் என்று மாத்திரமல்ல, தங்களுடைய சமூக வாழ்விலும் நீதி உள்ளவர்களாக இருத்தல் வேண்டும். அக்கறை கரிசனை உடையவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தவர் மீது நலம் பேண வேண்டும். இன்றைய முதல் வாசகம் இவ்வாறு எடுத்து சொல்லித் தருகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம். இது வந்து ஆயர் திருமுகம் என்று அழைக்கப்படுகிறது. தீமோத்தேயு பவுலால் உருவாக்கப்பட்டவர். அவரை ஒரு ஆயராக பார்க்கிறார். அவர் என்னென்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்கின்ற நலமான போதனையை அவருக்கு சொல்லுகிறார். இந்த இடத்திலே வழிபாடு குறித்தும் தலைமை பணி பற்றிய அறிவுரைகளும் சொல்லுகிற அறிவுரை பகுதியாகும். இந்த அறிவுரை பகுதியிலே இரண்டு கருத்துக்களை நாம் உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளலாம். என்ன என்றால், முதலாவதாக அனைவருக்காகவும் மன்றாட வேண்டும் என்பதாகும். அனைவருக்காகவும் மன்றாட வேண்டும். நம்முடைய மன்றாட்டு புகழ்ச்சி, நன்றி, மன்றாட்டு என்று மூன்று பகுதியாக இருக்கிறது. புகழ்ச்சி வேறு, நன்றி வேறு, மன்றாட்டு வேறு. இவை ஆண்டவரோடு நாம் இடர்பட நமக்கு துணை புரிகின்றன. இந்த இடத்தில் கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய தன்னலத்தையே மையமாக கொண்டிராது அடுத்தவர்களுக்காக மன்றாட வேண்டும். மத்தேயு நாற்பத்தி ஐந்திலே தங்களை பகைக்கிற பகைவர்களுக்காக அவர்கள் மன்றாட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இடத்திலோ அவர் நம்மை ஆளுகிறவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று சொல்லுகிறார். யோவான் பத்தொன்பது பதினொன்று, ஆளுவோருக்கான அதிகாரம் கடவுளிடமிருந்தான் வருகிறது. ஆகவே கடவுள்தான் அவர்களை சகித்திருக்கிறார். ஆகவே அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று சொல்லுகிறார். ரோமையர் பதிமூன்று ஒன்று முதல் ஏழு முடிய உள்ள பகுதிகளிலே நாம் அரசியல் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஆட்சி பீடத்தில் அமர்ந்துள்ளோர் உணர வேண்டும். என்ன உணர வேண்டும்? கடவுள் நம்மை பராமரிக்கிறார், இந்த பொறுப்பில் வைத்திருக்கிறார் என்று உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் அவர்கள் ஊழல்கள் எல்லாம் செய்யாமல் ஒழுங்காக பணியாற்றுவார்கள் என்பது பவுலுடைய கருத்தாக இருக்கிறது.
அரசியல் சீர்கேட்டை ஆண்டவர் அன்றைக்கு மிகவும் வன்மையாக கடுமையாக அவர் எதிர்த்தார். ஆனாலும் தனக்காகவும் தன்னோடு இருந்த தன் திருத்தூதர்கள் சீடர்களுக்காகவும் வரி செலுத்தும் ஒரு நல்ல குடிமகனாக இயேசு வாழ்ந்து காட்டினார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றிலே நாம் பார்க்கிறோம், செசாருக்குரியதை செசாருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செலுத்துங்கள் என்று அவர் சொன்னார். ஆட்சியில் உள்ளவர்கள் சிந்தனை தெளிவோடு, செயலில் தூய்மையோடு, மனத்திடத்தோடு அவர்கள் பணியாற்ற வேண்டும். ஏழைகளை அவர்கள் மதித்து நடத்தல் வேண்டும். ஏழைகளுக்கான திட்டங்களை தீட்ட வேண்டும் என்றால் அவர்களுக்காக இறைவேண்டல் புரிவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஏன்? அனைவருக்கும் மீட்பர் ஒருவரே, அனைவருக்கும் கடவுள் ஒருவரே. இவ்வாறு அனைவருக்கும் கடவுள் ஒருவராக இருக்கிற காரணத்தினால் அந்த கடவுளுடைய பிள்ளைகளாகி நாம் நமக்கு மீட்பராய் வந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அந்த கடவுளிடத்திலே இவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். நாம் மன்றாட வேண்டும். அனைவரும் மீட்பு பெற நாம் உழைக்க வேண்டும். நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்று பவுலடியார் இந்த இடத்திலே அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். கடவுளுடைய மீட்பு திட்டத்தை செயல்படுத்தும் ஒரு தூதுவனாக, ஒரு ஊழியனாக பவுலடியார் இருப்பதைப் போல நாமும் இருத்தல் வேண்டும். இன்றைய வாசகங்கள் நாம் சீடத்துவ வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நமக்கு படம் பிடித்து காண்பித்தன. பல அறிவுரைகள், ஏதாவது ஒரு அறிவுரையாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்போமே. மரியாள் அருளுக்கும் பொருளுக்கும் அவள் கணக்கு கொடுப்பவளாக வாழ்ந்தாள். நாமும் மரியாளைப் போல ஆண்டவருக்கு கணக்கு கொடுப்பவர்களாக, அவருடைய உண்மை சீடர்களாக வாழ்வோம். சமூக நீதியை நாம் வளர்த்தெடுப்போம். ஆமென்.